பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாட்களில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
பூராட நட்சத்திரம் வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு ரொம்ப ஒரு உஷ்ணத்தன்மை வாய்ந்த ஒரு நட்சத்திரம் தான். ஸோ இதனுடைய நட்சத்திர ஆரம்ப தசா நம்ம சுக்கிரனாக இருந்தாலும் கூட ஆஹ் இப்போ பொதுவா சொல்லுவாங்க பூராட நட்சத்திரம் வந்து போராட்டம் ஜாஸ்தி அப்படின்னு. பட் அது எல்லாருக்கும் ஆஹ் அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டா இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தார தோஷம் வந்து ஆஹ் நம்ம பூரம் உத்திரம்க்கு சொன்னது போல இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களினுடைய தகப்பன் வழி அந்த உறவு முறையில வந்து கொஞ்சம் நிறைய பாதிப்புகள் வந்து இருக்கும். ஆஹ் சில பேரு அப்பா அம்மாவை விட்டுட்டு இன்னொரு இடத்துல வளரக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இப்படி அந்த அப்பா அம்மா உறவுகளுக்கு சில பாதிப்புகள் வருவதற்கான இது தோஷம் வந்து இந்த பூராட நட்சத்திரத்துக்கு வந்து உண்டு. ஸோ இவங்க என்ன செய்யணும், இல்லை இந்த தோஷ நிவர்த்திக்கு இவங்க என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்றதோ, நவகிரகத்துல வந்து சூரியனை வந்து வழிபாடு செய்யறது, இல்லை டெய்லியே வந்து ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது, சூரியனுக்கு உண்டான இந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்யறது, சூரியனார் கோவில் வந்து ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு வர்றது, சப்தமி திதியில வந்து இவங்க சூரியனை வழிபாடு பண்றது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தோஷ நிவர்த்தியை கொடுக்கும் நட்சத்திர ரீதியாக. ஸோ வாழ்க்கையில ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு தடங்கல் அப்படின்னு வரும்பொழுது இதை பண்ணிண்டே வரைச்ச அந்த தடங்கல் வந்து இல்லாமல் ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும். அது படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், திருமண விஷயங்களாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம். இது இது எல்லாம் ஒரு தடை இல்லாம இருக்கணும் அப்படின்னா பூராட நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ண முடியலன்னா சப்தமி அன்னைக்கு அந்த வழிபாடை வந்து சூரியனுக்காக செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.